Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் பார்த்தோம்னா மெயினான பெயர்ச்சி. நம்முடைய சேனல்ல அம்மன் அருள் டிவில தொடர்ந்து எல்லா கிரக பெயர்ச்சியுமே தொடர்ந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. நான் ஆல்ரெடி சுக்கிர பெயர்ச்சி நம்ம அம்மன் அருள் டிவில தொடர்ச்சியா நான் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். இப்ப இந்த சுக்கிர பகவான் எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறான்னு அந்த பெயர்ச்சியை பத்தி டீட்டெயிலா பார்க்க போறோம். அது மட்டும் இல்ல, அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர் குறைந்த நாள்ல அதிக பேர் கொடுத்துருக்கீங்க. அம்மன் அருள் டிவியில குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அது இல்லாம எனக்கு நிறைய பேர் ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்முடைய குரு வாரிசுகளுக்கு நம்முடைய ஆன்மீக சிந்தனை நல்லபடியா வந்து சேரணும். இதுதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. எவ்வளவு ஒரு மனிதனுக்கு எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி, அந்த பிரச்சனையை எப்படி பேஸ் பண்ணணும், நவகிரக கோள்களை அந்த கிரகத்துக்கு ஏத்தாப்புல நம்ம மாத்தி எப்படி அமைச்சுக்கணும், அதை பத்தி நம்ம டீட்டெயிலா வீடியோல தெளிவா கொடுக்குறோம். யாருமே கர்ம வினை இல்லாத மனிதனே கிடையாது. எல்லாத்துக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கர்ம வினை கண்டிப்பா இறைவன் கொடுத்திருப்பார் இந்த கலியுகத்துல. இப்ப வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி 12 ராசிக்கும் எது மாதிரி இருக்க போகுது, அதை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த கிரக பெயர்ச்சி எப்ப நடக்குது? அதாவது பாத்தீங்கன்னா டிசம்பர் மாசம் கரெக்டாக 26ஆம் தேதி விசாக நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல இருந்து 4ஆம் பாதத்துக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார் சுக்கிர பகவான். அதாவது ஒரு மாத காலங்கள் அவர் இருப்பார். ஜனவரி மாசம் 16ஆம் தேதி வரை இந்த சுக்கிர பகவான் வந்து ஒரே பாவத்துல தான் நிற்பார். ஜனவரி மாசம் 16ஆம் தேதி வரை இந்த கிரக பெயர்ச்சி இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? மேக்சிமம் பார்த்தீங்கன்னா 26, 27 இதுக்குள்ளதான் அவர் பயணிப்பார். அப்ப இந்த வரக்கூடிய இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் சுக்கிர பகவான் எது மாதிரி யோகத்தை கொடுப்பார்? ஏன்னா இயற்கையிலே டக்குன்னு யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம்னா சுக்கிர பகவான் தான். ஒரு மனிதனுக்கு திடீர் பணம், திடீர் வருமானம், திடீர் ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய உல்லாசமா வாழ்க்கைக்கு அதிபதியான அந்த சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியை தான் பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொது பலனா எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய சுய ஜாதகத்துல சுக்கிரதச சுக்கிர புத்தி வருதான்னு சொல்லி கம்பேர் பண்ணி மேட்ச் பண்ணி எடுங்க. கரெக்டா துல்லியமா பலன் இருக்கும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபம் பொதுவாக ரிஷபத்துடைய ராசியுடைய குணங்கள் காளையுடைய உருவத்தை கொடுத்துருப்பாங்க. அப்ப காளைங்கிறது என்ன? உழைச்சிக்கிட்டே இருக்கக்கூடிய ரிஷப வாகனம். இப்ப ரிஷபங்கிறது இவங்க உழைக்கக்கூடிய நபர்கள். காளைனா நல்ல ஒரு உழைப்பாளிம்பாங்க. அதனாலதான் அதுக்கு ரிஷபத்துடைய உருவத்தை கொடுத்துருக்காங்க. அன்பு வச்சா எப்படி இருக்கும்? ரிஷப ஒரு வாகனத்து மேல அன்பு வச்சுன்னா மற்றவங்க நெருங்க விடாது. சிம்பிளா சொல்லணும்னா நம்ம ஒரு ரிஷப ஒரு மாடு வளர்க்குறோம்னா அது அன்பை வச்சுட்டா நம்ம மேல எவ்வளவு அன்பா இருக்கும் பார்த்துருப்பீங்க. நம்மளை இல்லைன்னா கத்தும், அம்மான்னு கத்தும், எல்லா இதுவும் செய்யும்ல. அது மாதிரிதான் அவங்களுடைய குணங்கள். தாய் போல குணங்கள். ரிஷபம் தாய் போல குணங்கள், பாசத்துக்கு அடிபணிஞ்சு போகக்கூடிய நபர்கள். ஒரே சிம்பிளா சொல்லணும்னா ரிஷபத்துல பிறந்தவங்க இவங்களுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னா தெரியாது. அன்பை காட்டுனா அன்பை கொடுப்பாங்க. அதான் ரிஷப லக்னம், ரிஷப ராசி. ஆனா உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க குடும்பத்துக்காக. நான் சொல்றது குடும்பத்துக்காக இவங்க கடுமையான உழைப்பாளினா ரிஷப லக்னம் ரிஷப ராசிக்காரரை எடுத்து பாருங்க. அவங்க எந்த ராசியா இருக்கட்டும், லக்னம் ரிஷப லக்னமாக கண்டிப்பா இருக்கும். அப்படிப்பட்ட நபர்கள் தான் இந்த ரிஷப ராசி அன்பர்கள். ரிஷப லக்னம் ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த குணங்கள் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாம இது கலைகளுக்கு உகந்த ராசிங்கிறாங்க. கற்பனை. இப்போ ஒரு வேலையை இவங்கள்ட்ட ஒப்படைச்சிட்டீங்கன்னா ஒரு கற்பனை திறன் இவங்கள்ட்ட நிறைய இருக்குங்கிறாங்க ரிஷப லக்னம் ரிஷப ராசிக்காரங்க. ஏன்னா இவங்களுடைய ராசியில யார் உச்சமா இருக்கிறார்? சந்திர பகவான் உச்சமாக இருக்கார். அப்ப அந்த ராசியில பிறந்தவங்க அதிகமாக கற்பனை திறன் உள்ளவங்க. இந்த லக்னம் இந்த ராசியில பிறந்தவங்க கற்பனை திறன் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒண்ணும் கிடையாது, இவங்கள்ட்ட கேளுங்களேன், உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய விரும்பக்கூடிய நபர்கள்லாம் கேட்டு பாருங்க. ஆமா ஆமா, எதுலேயுமே ஒரு நாகரிக குணம் இருக்கும். பார்க்க இவங்க எப்படி இருப்பாங்க? முக தோரணை அப்படியே ஒரு முக லட்சணமா இருப்பாங்க. நல்லா டீசெண்டா இருப்பாங்க. நீட்டா ஒரு இடத்துக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்ம போறோம், ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஏதாச்சும் போறோம்னா இவங்களுடைய இந்த ரிஷப லக்கணம் ரிஷப ராசி தனியா நம்ம பார்க்கலாம். நீட்டா இன் பண்ணிக்கிட்டு நீட்டா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு நல்லா அழகா நீட்டா வருவார். இவருடைய பேச்சு எப்படி இருக்கும்? டக்குன்னு அப்படியே சாந்தமா அமைதியா பேசக்கூடிய நபராக இருப்பார். அடாவடியா பேச மாட்டார். இந்த லக்னத்துக்காரங்க அப்படியே பேசக்கூடிய நபராக இருப்பாங்க. அதே மாதிரி பாருங்க, ஒரு பிடிவாத குணம் எடுத்துட்டாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ ஒருத்தர் உங்களுக்கு பிடிக்கல, இவங்களுக்கு எனக்கு இவங்களை பிடிக்கல அப்படின்னா இவங்க கிட்டே போக மாட்டாங்க. முடிவு எடுத்துட்டாங்கன்னா அந்த முடிவுல இருந்து பின்னோக்கி வரக்கூடிய நபர்கள் கிடையாது. ரிஷப லக்னம் ரிஷப ராசி இது ஒண்ணுதான் இவங்கள்ட்ட உள்ள மைனஸ். அன்பு வச்சுட்டா அன்பு அதிகமா கொடுத்துருவாங்க. ஒருத்தரை பகைன்னு நினைச்சிட்டாங்கன்னா அது பகையிலேருந்து கிட்ட போக மாட்டாங்க. அப்படிப்பட்ட குணம் இவங்கள்ட்ட அப்படியே இருக்கும்.
ஆனா குடும்பத்தை எடுத்து இவங்க தான் தாய் மாதிரி இருந்து சுமக்கிறாப்புல வந்துடும். ரிஷப லக்னம் ரிஷப ராசி, தொழில நல்ல ஒரு டேலண்டான ஒரு பர்சனா இருப்பார் இந்த லக்னம் இந்த ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட ரிஷப லக்னம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி, வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். அதாவது இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலனை தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்க வேணாம். உங்களுடைய பிறப்பு ஜாதகம் சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல சுய ஜாதகத்துல சுக்கிர பகவானுடைய புத்தி வருதா, நம்ம ஜாதகத்துல சுக்கிரன் எப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லி கம்பேர் பண்ணி பலன் எடுத்துங்க. ஏன்னா ஒண்ணு கிடையாது, நம்ம உடம்புல என்னன்னா 9 நவக்கிரக ஒளிகள் இயங்குது. அதுல எந்த ஒளிகள் பலவீனமோ அந்த பலவீனத்தை அவங்க சந்திப்பாங்க, அவ்வளவுதான். எந்த ஒளிகள் பலவீனமோ, இப்போ ஒரு கரு உருவாகும் போதே, ஒரு தாயின் கரு வயிற்றில் கரு உருவாகும் போதே நம்ம ஜோதிடம் உருவாக்கப்பட்டதுங்கிறாங்க. அப்ப நமக்கு ஒரு வயசுல பாருங்க நல்லா போய்கிட்டே இருப்பார், திடீர்னு தொழில்ல பிரம்மாண்டமா ஜெயிச்சிருவார், நல்லா ஒரு பயங்கரமா லாபத்தை பார்த்துருவார். அப்ப அந்த கிரகத்துடைய தொடர்பு அவருக்கு மாறும் பொழுது அங்கே தன்மையை மாத்திரும், அவருடைய தன்மையை. இப்ப சொல்லுவாங்களே, என்ன உங்களுடைய குணம் கேரக்டா புரிஞ்சுக்கணும், இப்போ ஒண்ணு பேசுறீங்க அப்போ ஒண்ணு பேசுறீங்கன்னு சொல்லுவாங்களா. அதனால கிரகத்துடைய அமைப்பு அவங்களுக்கு. அப்ப தசா புத்திங்கிறது மெயின். விதி லக்னம் ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட். விதி ஜாதகத்துல என்ன தசா புத்தி இருக்கோ கரெக்டா இதை மேட்ச் பண்ணி இருப்பாங்க. அந்த சுக்கிர பேச்சு பேசுறோமா, அந்த சுக்கிரன் உங்களுக்கு எப்படி இருக்கான்னு பாருங்க. பாட்டு துல்லியமா பாருங்க, உங்களுக்கு பலன் துல்லியமா இருக்கும். என்ன பார்த்தீங்கன்னா ரிஷபராசி அதிபதி யார்? சுக்கிர பகவான் தானே. உங்களுக்கு சுக்கிர பகவான் தான் அதிபதி உங்களுடைய ராசிக்கு. அவர் தான் 7ஆம் பாவத்துல இருக்கார் பாருங்க. அப்ப 7ஆம் பாவத்துல சுக்கிரன் இருக்காரு. இப்ப கிரகங்கள் எங்க எங்க இருக்காருன்னு பார்ப்போம். பொதுவாக பாருங்க, உங்க ராசில இருந்து பாருங்க, 5ஆம் பாவத்துல கேது பகவான் இருப்பார், அதாவது கன்னிகா ராசியில. 7ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருப்பார் விருச்சக ராசியில. உங்களுக்கு 8ஆம் பாவத்துல சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான் இருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 10ஆம் பாவத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். 11ஆம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார். 12ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். இதான் அந்த அமைப்பு. இதுல சுக்கிர பகவான் பார்த்தோன்னா உங்களுக்கு 7ஆம் பாவத்துல இருக்கார். பொதுவாக எனக்கு ரிஷபராசிக்காரர்கள் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. நம்முடைய சேனலுக்கு பாருங்க, நிறைய சப்ஸ்கிரைபர், எனக்கு நிறைய குடும்ப ஜாதகம் கொடுத்துருக்காங்க. ரிஷப லக்னம் ரிஷப ராசிக்காரங்க அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்முடைய ஆன்மீக சிந்தனை, நம்முடைய குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். இதுதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த எதிர்காலம் பாருங்க, என்னை பொறுத்தவரையும் இங்க நான் கெட்ட பலன் சொல்றதுக்கு இந்த ரிஷப ராசி ரிஷப லக்கணத்துக்கு வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா அந்த நவக்கிரக கோள்கள் கோச்சாரங்கள் நல்லா சப்போர்ட் பண்ணுது. அதனால சொல்றேன், கோச்சார கிரகம் நல்லா ஒரு பலமா இருக்குதுங்க. அதனால இங்க பலவீனத்துக்கு இங்க வேலை கிடையாது. நல்ல ஒரு யோகமான ஒரு டைம் தான் என்ன சொல்லுவேன் ரிஷப லக்கணம் ரிஷப ராசிக்காரங்களுக்கு. ஏன்னா சுக்கிர பகவான் பாருங்க நேராக உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அதனால சொல்றேன், உங்களுடைய ராசியை பார்த்துக்கிட்டே இருக்கிறார்.
உங்க ராசியை பார்வையிடுறார். ஏன்னா ரிஷப ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, எல்லாமே வருமான பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, பேச்சால பிரச்சனை, குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள், ஒரு மன தடுமாற்றங்கள், ஒரு மன குழப்பங்கள் எல்லாமே இருந்துச்சு. பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல பண தன லாபத்துல கடன் பிரச்சனை, இது எல்லாமே ஒரு சின்ன சின்ன தடைகளை ரிஷப லக்ன ரிஷப ராசிக்காரங்க பார்த்தாங்க கேட்டீங்கன்னா ஆமா ஆமாங்க. இவங்களுக்கு இந்த புதன் பகவான் வந்து வக்ரமா இருந்தார். அதாவது உங்களுக்கு ரெண்டாம் வீடு உங்க வருமானத்துக்குள்ள அதிபதி, உங்களுடைய குடும்பஸ்தான அதிபதி, உங்களுடைய பூர்வீக சொத்து குழந்தைக்குள்ள அதிபதி, உங்களுடைய ஆழ்மன எண்ணங்கள், மன குழப்பத்துக்கு கொஞ்சம் ஆளாயிருப்பீங்க. இது எல்லாமே இதுக்கு முன்னாடி நடந்துச்சு. இதுல புதன் பகவானும் கொஞ்சம் வக்ர நிவர்த்தி ஆகிறார். இந்த சுக்கிர பெயர்ச்சியில ஒரு சில தினத்துக்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆகிறார். இனிமே அந்த பிரச்சனைகள் இருக்காது. நிறைய பேருக்கு வேலை உத்தியோகமே ஒரு சில விரயம்தான். என்னை பொறுத்தவரை வேலை உத்தியோகமே சரியாக அமையலை. கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், அதாவது மன வருத்தம் சின்ன சின்ன, நீங்க என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது, அது மாதிரி சின்ன சின்ன ஒரு மன வருத்தங்கள் கண்டிப்பா இருந்திருக்கும் இதுக்கு முன்னாடி நான் சொல்றது. அதே மாதிரி உத்தியோகத்துல ஒரு இடம் மாற்றங்கள் நிறைய பேருக்கு நடந்திருக்கும். ஒரு பொதுமக்கள் கிட்ட ஒரு கெட்ட பேர் ஆகலாம். நீங்க நல்லது சொல்லுவீங்க, அது உங்களுக்கு ஒரு சில பிரச்சனையை வந்து காட்டுறது. தொழில் ரீதியாக ஒரு சின்ன சின்ன ஒரு முடக்கங்கள், சின்ன சின்ன தடைகள் ஒரு சில பேருக்கு இருக்கும். நீங்க மெயினா பண விஷயத்துல கொஞ்சம் 1.5 வருஷமா சரியா இல்லை. ரிஷபராசிக்காரர்களுக்கு 1.5 வருஷமாக பண ரீதியாக வருமானம், காசு பணம், இதுல ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன தடையில ஒரு சில பேர் ஜாதக ரீதியில சரியா இல்லைன்னா நீங்க தங்கத்திலேயோ இல்லை நகையை பணத்துல விரயம் பண்றதோ இல்லை ஏதாச்சும் ஒரு பெருங்கனூர் பணத்தை வட்டி தொழில விரயம் பண்றதோ ஏதாச்சும் ஒரு சின்ன ஒரு பண விரயத்தை நிறைய பேர் பண்ணியிருப்பீங்க. இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய ஒரு நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. என்னை பொறுத்தவரையும் இனிமே சுக்கிர பகவான் இனிமே உங்களுக்கு நல்ல ஒரு பாகத்துல இருக்கார். என்னை பொறுத்தவரையும் இனிமே கெட்ட பலன் நம்ம சொல்றதுக்கு வார்த்தை கிடையாது. அதாவது உங்களுடைய ராசி அதிபதி உங்க ராசியை பார்க்கறதுனால இதுலயும் என்னன்னா, இதுல ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்னன்னா, குரு பகவானும் செவ்வாய் பகவானும் பரிவர்த்தனை யோகம். கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த யோகம் உங்களுக்கு இருக்குது. குரு செவ்வாய் இந்த யோகத்தை கொடுக்குறாங்க. எடுத்தவொடனே நிறைய பேருக்கு வெளிநாடு வெளியூர் யோகம். ரிஷபராசில பிறந்த அனைவருக்குமே வெளிநாடு வெளியூருக்கு போகணும் அப்படின்னா நிறைய பேர் அங்கே வருமானம் போய் சம்பாதிக்கணும், வருமானம் தீட்டுனா நிறைய பேர் முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க வெளிநாடு வெளியூர் யோகம் போயிருவீங்க. இது 100க்கு 100% கண்டிப்பா நடக்கும். வெளிநாடுக்கு நான் நிறைய பேருக்கு அங்கீகாரம் கொடுக்குறேன். ரெண்டாம் வீட்டு அதிபதி அஞ்சாம் வீட்டு அதிபதி நேராக போயிட்டு உங்களுக்கு எட்டாம் பாவத்தில் இருந்தாலும் வெளிநாடு வெளியூர் யோகம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். ரிஷப லக்கணம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு பண ரீதியாக வருமானம் பயங்கரமா இருக்கும். வருமான ரீதியாக பயங்கரமா நல்லா இருக்கும். உங்களுக்கு பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள பிற கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு சில சரியாகும். நிறைய பேர் வீடு கட்டாதவங்க வீடு கட்ட ஆரம்பிங்க.
உங்களுடைய நட்சத்திர உங்களுடைய ராசி அதிபதியான சுக்கிர பகவான் செவ்வாயுடைய வீட்டுல வந்துட்டாருன்னா இடம் சம்பந்தமா பூமி சம்பந்தமா வீட்டுல போய் உட்கார்றாரு. ஏன்னா செவ்வாயுடைய ஒரு விருச்சக ராசி. அப்ப வீடு கட்டுறவங்க, வண்டி வாங்குறவங்க, வாகனம் வாங்குறவங்க எல்லாமே இந்த சுக்கிர பயிற்சிக்கு அப்புறம் நீங்க பண்ணி தான் ஆகணும். கரெக்டா ஜனவரி மாசம் 17, 18க்கு அப்புறம் பாருங்க, நீங்க வீடு கட்ட பிளான் பண்ணியிருப்பீங்க, இடம் வாங்குற பிளான் பண்ணியிருப்பீங்க, ஏதாச்சும் ஒரு பிளான் நீங்க பண்ணி வச்சிருப்பீங்க, அது நடக்க போகுதுன்னு அர்த்தம். அப்ப வீடு, வண்டி, வாகனம் இதுல சம்பந்தமாக மூவ் பண்ணி போறவங்க, இது ரீதியாக பிசினஸ் பண்றாங்க பார்த்தீங்களா, இவங்கெல்லாம் நல்லா லாபம் இருக்கும். காக்கி யூனிஃபார்ம் போட்டு யாரெல்லாம் பிசினஸ் பண்றாங்களோ அவங்களாம் நல்ல ஒரு மாற்றங்கள் வாழ்க்கையில நடக்க போகுது. அதாவது இந்த ரிஷப லக்கண ரிஷப ராசிக்காரர்கள் தொழில் ரீதியாக நல்ல ஒரு சூப்பரான யோகம் இருக்கும் பாருங்க. தொழிலை இனிமே நீங்க தைரியமா இறங்குங்க. என்னை பொறுத்தவரையும் தொழிலில் பயப்படாம இறங்குங்க. இனிமேல் தொழிலில் உங்களுக்கு லாபம் தான் இருக்கும். ஏன்னா உங்களுடைய நட்சத்திர அதிபதியானவர், சாரி உங்களுடைய ராசி அதிபதியான சுக்கிர பகவான் பாருங்க, அனுஷணத்துல போயிட்டாருன்னா தொழிலை சூப்பரா அமைச்சு கொடுப்பார். அவர் ஒரு நேராக அவர் அந்த இடத்துல இருந்து போறாருன்னா அந்த வேலையை அவர் செய்வார். ஏன்னா இப்ப சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். அப்ப புதுசா தொழில் ஸ்டார்ட் பண்ணுவாங்க, தைரியமா ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். உங்களுக்கு வேலை உத்தியோகத்துல வம்பு வழக்கு பிரச்சனை இருந்துச்சு பாத்தீங்களா, ஏன்னா சரியாயிரும். இப்ப நிரந்தரமான ஜாப் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ஆறாம் வீட்டது யாரு? உங்களுக்கு சுக்கிர பகவான் தானே, அவர் தானே. அவர் நேராக எங்கே பாக்குறாரு? உங்களை ஒரு ராசியை பாக்குறாருல்ல. அப்ப கண்டிப்பா வேலை உத்தியோகத்தை அமைச்சு கொடுத்துருவார்ல. எல்லா வேலை வெளிநாடு வெளியூர் மூலமாக வேலை பார்க்க அமைச்சு கொடுப்பாரு. நிறைய பேர் வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் வெயிட் பண்றவங்களுக்கும் ப்ரொமோஷன் கிடைச்சிடும். படிப்பு கல்வி தடையாகாது. என்னை பொறுத்தவரைக்கும் மாணவ மாணவிகளுக்கு படிப்பு கல்வி டாப்பா இருக்கும். நல்ல ஒரு கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பெற்றோருக்கு அதிக மார்க் நீ எடுப்பீங்க பாருங்க நிறைய பேர். அது மட்டும் இல்லாம இந்த ஜாதகத்துக்கு நிறைய பேர் உங்க அமைப்பு பிரகாரம் அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றவங்க தைரியமா முயற்சி பண்ணுங்க. உங்க ஜாதகத்துல அரசாங்க நல்லா இருக்கான்னு பார்த்துக்கிட்டு முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா அரசாங்க வேலை உங்களுக்கு கிடைக்கும். போலீஸ் வேலை பார்க்குறவங்க, மருத்துவத்துறையில உள்ளவங்க, உணவு சம்மந்தப்பட்ட துறையில உள்ளவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா கிடைச்சிடும். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு திருமண சம்பந்தப்பட்ட நான் சொன்னல பிரச்சனை வம்பு வழக்கெல்லாம் சரியாயிருப்பேன். திருமணத்துல சந்தோஷமா இருப்பீங்க. குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு கண்டிப்பா கிடைச்சிடும். குழந்தை சம்பந்தமாக காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் நிறைய பேருக்கு கண்டிப்பா இதுல இந்த காலகட்டத்துக்குள்ள ஒரு முடிவு வரும் பாருங்க. உங்களுக்கு நிறைய பேருக்கு நீங்க கண்டிப்பா நான் சொன்ன டேட்டுக்கு அப்புறம் திருமணம் முடிஞ்சிடும். ஜனவரி மாசம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் திருமணங்கள் நிறைய பேருக்கு நடந்துரும். திருமணத்தில் உள்ள பிரச்சனை சரியாகும். அதே மாதிரி பாருங்க, கமிஷன் தொழில், அதாவது இந்த கமிஷன் தொழில் மெயினாக அந்த ஜுவல்லர் சம்மந்தமாக அந்த வட்டி தொழில் பண்றவங்க, பணம் பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, கம்ப்யூட்டர் சம்மந்தமாக பிஸ்னஸ்ல போறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங் பிஸ்னஸ் போறவங்கலாம் பாருங்க நல்ல லாபம் இருக்கும். ஏன்னா ஏழாம் இடத்துல போயிட்டாவே ஷேர் மார்க்கெட்டிங் சூப்பராக இருக்கும். ரெடிமேட் தொழில் நல்லா இருக்கும். உணவு சம்மந்தப்பட்ட தொழில் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கூட்டு தொழில் நல்லா இருக்கும். உங்களுக்கு மெயினாக கூட்டு தொழில் நல்லா லாபத்தை கொடுத்துரும். பொதுமக்களுடைய தொடர்புல நல்லா ஒரு வருமானத்தை நல்லா இருக்கும். ப்ரெஸ்ஸு சம்மந்தமாக வேலை பார்க்குறவங்க நல்லா இருக்கும். இது எல்லாமே நல்ல ஒரு லாபத்தை பயங்கரமாக அமைச்சு கொடுக்க போறாரு. மெயினாக இனிமேல் உடம்பு பிரச்சனை இல்லைங்க. வயிறு சார்ந்த பிரச்சனை இருந்துச்சா உங்களுக்கு இனிமே இருக்காது. காலில் பிரச்சனை இருந்துச்சா இனிமே பிரச்சனை இருக்காது. இனிமே ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. எல்லா கமிஷன் தொழிலும் சூப்பரா இருக்கும். எங்கே போய் நீங்க லோன் கடன் கட்டாலும் சரி, நிறைய பேர் கடன் கண்டிப்பா கிடைச்சிரும்.
அதே மாதிரி என்கிட்ட ஜாதகம் பார்த்துட்டு நிறைய பேர் கேட்கற கேள்வி, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா 100க்கு 100% லாட்ரி யோகம் கண்டிப்பா கிடைக்கும் உங்களுக்கு. இதை பயன்படுத்திங்க. ஏன்னா சுக்கிர பகவானே உங்க ராசியை பார்க்கறதுனால அந்த லாட்ரி யோகம் கிடைக்க போகுது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதக பார்க்க முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போயிருவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம். சொல்லவே வேண்டாம். இதுல பிறந்தவங்க எப்போதுமே குடும்பத்தை விட மாட்டாங்க. தன்னுடைய குடும்பத்தை விடாம பார்த்துப்பாங்க. குடும்பத்தை தாய் மாறி இருந்து சுமக்கக்கூடிய நபர்கள். இதுல மட்டும் இந்த குணம் மட்டும் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். அன்பை நிறைய காட்டக்கூடிய நபர்கள். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது மேல நிறைய அக்கறை காட்டக்கூடிய நபராக இருப்பாங்க. தாய் மேல நிறைய அன்பு செலுத்தக்கூடிய நபராக இருப்பாங்க. இவங்களுடைய அன்பு அதெல்லாமே எதுலையுமே தலைமையா நம்ம தான் ஃபர்ஸ்ட்ல இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமா இருக்கும். இவருடைய குடும்பத்துக்கு ஃபர்ஸ்ட் ஹெல்ப் பண்ணிட்டு தான் மற்ற குடும்பத்துக்கு இவர் பண்ணுவார். இவருடைய குணங்கள், இவருடைய குடும்பத்தை ஃபர்ஸ்ட் பார்ப்பார். அதாவது சுயநலம்னு சொல்லுவாங்கல்ல, இவர் குடும்பத்தை பார்த்தா மற்றவங்க உதவி பண்ற குணங்கள் அதிகமா இருக்கும். இதுலையுமே நேர்மையான குணம் இருக்கும். எதுலையுமே நேர் வழியில போவார். ஒரு கரெக்டாக ஒரு ரூல்ஸை ஃபாலோ பண்ணி இந்த நட்சத்திரக்கார போக சொன்னா கரெக்டாக அந்த வழியை விட்டு இங்கிட்டு போக மாட்டா, இங்கிட்டு போக நேராக போகக்கூடிய நபராக இருப்பார். தனக்குன்னு ஒரு தனிப்பாதையில போகக்கூடிய நபர் யாருன்னா இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. இனிமே பாருங்க, உங்களுக்கு மெயினாக பாருங்க, இடம் சம்மந்தமாக, வீடு சம்மந்தமா ஏதாச்சும் ஒரு வேலை நீங்க பண்ண போறீங்க. வீடு கட்டுறதோ, இடம் வாங்குறதோ, பூமி வாங்குறதோ, ஏதாச்சும் ஒரு விரைய செலவு உங்களுக்கு வந்திருக்கும் ஆல்ரெடி. இனிமே வரும் உங்களுக்கு. கொஞ்சம் உடம்புல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிங்க. மர்ம உறுப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வண்டி வாகனத்துல போறது, பொதுமக்கள் இதுல கொஞ்சம் ஈடுபடுறது, கொஞ்சம் கவனத்தோட நீங்க பயணிப்பது நல்லது. அதாவது இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு மட்டும். மற்ற பார்த்தா இது எல்லாமே இந்த நேரம் எல்லாமே அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். தொழில் ரீதியாக நல்லா அமைப்பாக பார்க்க போறீங்க. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு திடீர்னு அரசாங்க வேலை கிடைக்கும். இனிமேல் எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. திடீர் யோகங்கள் நிறைய பேர் கிடைக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு அன்பை செலுத்தக்கூடிய நபர்கள். அன்பு பாசத்துக்கு இவங்க மாதிரி யாருமே பாசத்தை காட்ட முடியாது. குடும்பத்துல எதுலையுமே தாய் மாதிரி தன்னுடைய குடும்பத்தை சுமக்கக்கூடிய நபர்கள் இவங்க எப்போதுமே. சகோதர சகோதரிகளா இருக்கட்டும், இல்லை எல்லாருமே ஒரு அன்புக்கு அரவணைப்பா உள்ள நபர்கள் யாருன்னா இந்த ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். நட்சத்திரத்துல பிறந்தவங்க இனிமே வாழ்க்கையில நிறைய ஒரு நல்ல விஷயம் நடக்குது உங்களுக்கு. வாழ்க்கையில நிறைய ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்கும். அதாவது பயணங்கள் மூலமாக நிறைய வருமானங்கள் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். உணவு சம்மந்தப்பட்ட தொழில், வெளிநாட்டுல பிசினஸ் பண்றவங்க, ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் பண்றவங்க, கலை சம்பந்தப்பட்ட பிசினஸ், அதாவது இந்த ஜுவல்லரி கடைகள் வச்சிருக்கவங்க நிறைய பேர் பாருங்க, இந்த ஜுவல்லரி வச்சிருப்பாங்க. அது இல்லாம வெளிநாடு வெளியூர்ல வருமானத்தை கூடிய நபர்கள், ஷேர் மார்க்கெட்டை பிசினஸ் பண்றவங்க அனைவருக்கும் பாருங்க நல்ல லாபத்தை நீங்க கொடுத்துருவார். அதே மாதிரி உங்க குடும்பத்துல நல்ல ஒரு விஷயம், சுபகாரியம் நடக்க போகுது இந்த நேரத்துல. படிப்பு கல்வி நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு அரசாங்க சம்பந்தமாக முயற்சி பண்றவங்க அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைச்சிரும். இனிமே எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அதாவது இந்த ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து மிருகசீனத்துல பிறந்தவங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு தைரிய குணம் இருக்கும் பாருங்க. தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எது வந்தாலும் சரி ஒரு தைரியமா இருந்து போராடக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க.
இனிமே பாருங்க, உங்க நட்சத்திரத்துல பிறந்தவங்க உங்களுடைய நட்சத்திர அதிபதி 8ஆம் பாவத்துல வர்றதுனால நிறைய பேருக்கு ஒரு தடைகளா கொடுத்துருப்பார். ஒரு வம்பு வழக்கு பிரச்சனை தடை எல்லாமே, உடல் ரீதியா தாக்கங்கள் எல்லாமே, ஒரு விரைய செலவு எல்லாம் கொடுத்துருப்பார். இனிமேல் விரைய செலவு வராது. உங்களுக்கு வீட்டுல இடத்துல பூமியில பிரச்சனை தான் சரியாகும். அதே மாதிரி எந்த ஒரு முயற்சி இடத்துல உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்க நல்லா இருக்கும். கட்டிடத்துறை சம்பந்தம் வேலை பார்க்க நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, இந்த எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு நெருப்பு சம்பந்த வேலை பார்க்குறவங்களாம் சூப்பராக அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துவார். மருத்துவத்துறை நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துரும். அதே மாதிரி பாருங்க, இனிமே எந்த ஒரு முயற்சியாக உங்க முயற்சி வெற்றியை கொடுத்தோம். உடல் உபாதனமே கொஞ்சம் குறையும். இருந்தாலும் உங்களுக்கு இந்த செவ்வாய் வர்றதுனால எதுலையுமே கொஞ்சம் கவனிச்சு வண்டி வாங்க கவனிச்சு போறது நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவார். வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி ரிஷபராசிக்கு மிக சிறப்பான ஒரு பயிற்சியாக அமைகிறது.